நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் வச்ச போர் பாயிண்ட்டை அடுத்தவங்க வந்தால் அந்த இடத்துல நாம் எப்படி ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பதிவை நான் ஏன் கொடுக்குறேன் அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பார்க்குறதுல வந்து ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல வச்சா இன்னொருத்தர் வந்து அதே இடத்துல வைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எல்லோரும் ஒரே இடத்துல வைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமான செயல்கள் தான். ஒருத்தர் வச்ச இடத்துல இன்னொருத்தர் வந்து வைக்கிறது இல்லை. இப்போ விவசாயிகளே வந்து இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போவே நீரோட்டம் பார்க்குறவர் வந்து இங்கே ஏதோ பாயிண்ட் இருக்கும் போல் இருக்குது, அந்த பாயிண்ட் எங்கே இருக்குன்ற மெயினில் போயிட்டு தேடிட்டு ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணுவாங்க. இது நிஜத்தில் நடந்துட்டுருக்கிற ஒரு சில உண்மைகள்.
ஹலோ,
புரியுது, சொல்லுண்ணா.
இப்போ உங்களுக்கு வந்து நான் பாயிண்ட் வச்சேன்.
ஆ
இந்த பாயிண்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து சரியாக இருக்குமா இன்னொருத்தர் கூப்பிட்டு பார்க்கலாமான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன்.
ஆ ஆ
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னொருத்தரை கூட்டின்னு வருவீங்க.
ஆ
கூட்டின்னு வந்து உங்கள் நிலத்துல நீரோட்டம் பார்க்க விடுவீங்க.
ஆ
அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிற இடத்துக்கு நான் நடந்து அவங்க நடந்து வராங்களான்னு பார்ப்பீங்க.
ஆ
கரெக்டாக இல்லையா?
கண்டிப்பாண்ணா.
அந்த இடத்துல வந்து ஏன் அது போல் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு அது வேலை செய்யுதான்றது தான் உங்களுடைய எண்ணம்.
ஆமாண்ணா.
சரி, அதுக்கப்புறம் அவர் வரல, வேறு ஒரு இடத்துல பாயிண்ட் வச்சிட்டாருன்னு வச்சிங்களேன்.
ஆ
மறுபடியும் நீங்கள் கூப்பிட்டு அந்த பாயிண்ட்டு காமிப்பீங்க, இது வந்து ஏழுமலை வச்சுட்டு போனால் அப்படி
ஆ ஆ ஆ
இது கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கம் மனசில்.
கண்டிப்பாண்ணா, எல்லாருமே இருக்குண்ணா.
அப்படி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா செக் பண்ண சொல்லி விட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா?
ஆ
இதுலேயும் வருது இந்த பக்கம் இருந்து ஒரு கொடி,
ம் ம்
எனக்கும் அவ்வளோதான் வேலை செய்யுது, அதுக்கு மேலே ஒன்றும் சரியாக தெரியல அப்படின்னு முடிச்சுடுவாங்க.
ஆ
எப்படி பார்த்தாலும் அவங்களால உறுதியாக சொல்லவே முடியாது.
ஆ
அவங்க பாயிண்ட்டுக்கே அவங்க உறுதியாக சொல்லறதுக்கு முடியாது. ஆனால் இதில் என் பாயிண்ட் வேறு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாண்ணா. யார் பாயிண்ட்டு உறுதியாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு 100%க்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிண்ணா.
ம்.
நான் வந்து பாருங்க.
அப்படியா இருந்தாலும் அந்த பாயிண்ட் எப்படி செக் பண்ணணும் தெரியுங்களா? அதாவது ஒருத்தர் வச்ச பாயிண்ட்டை நம்ம செக் பண்ணுறோன்னா, இப்போ நான் வந்து இத்தனை அடியில் தண்ணி சொல்லிக்கிறேன்னா அவர் வந்து அத்தனை அடியில் தண்ணி இருக்குதான்னு அவர் ஒரு அடி சொல்லுவார்.
ஆ ஆ.
அவர் அடி சொல்லும்போது அதுக்கப்புறமா இவர் இத்தனை அடியில் தண்ணி சொன்னார்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்புறம் அவர் சொன்னதும் கரெக்டாக மேட்சிங் பார்க்கலாம்.
ஆ.
அப்போ வந்து நம்ம ஒரு செக் பண்ணுறதுக்கு ஒரு அடையாளம்.
ஆ.
அதை விட்டுட்டு எனக்கு இந்த பக்கம் ஒரு கால் வருது, அந்த பக்கம் ஒரு கால் வருது, இப்போ இதில் எனக்கு வேலை செய்யுது, இதில் வேலை செய்யலைன்றது தப்பான விதிமுறை.
ஆ ஆ.
ஒருத்தர் வச்ச பாயிண்ட்டை எத்தனை பேர் வந்து செக் பண்ணாலும் அடி கணக்கு போடணும்.
கண்டிப்பாண்ணே.
அவர் இத்தனை அடியில் சொல்லிக்கிறாரா, நாம் இத்தனை அடியில் சொல்லிக்கிறோமா, இன்னொருத்தர் இத்தனை அடியில் சொல்லிக்கிறாரா, யார் யார் எத்தனை அடியில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதிகமாக ஒருத்தர் வந்து எந்த ஆழத்தை சொல்லியிருக்கிறாங்க, அதிகம் பேர் வந்து எந்த ஆழத்தை சொல்லியிருக்கிறாங்க, ஒரே ஆழத்தை.
ம்.
ஒரு 450 அடியை எல்லாருமே சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்கன்னா அது நம்பகத்தன்மையானது.
ஆ.
அதே ஒரு 800 சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு 4 பேர் சொல்லியிருக்காங்கன்னா அது ஓரளவுக்கு நம்பகத்தன்மையானது.
ஆ.
இதே ஒரு சில பேர் தான் வந்து 600 சொல்லிக்கிறாங்க, ஒரு சில பேர் 200 சொல்லிக்கிறாங்க, இதில் ஒருத்தருக்கு வந்துக்குது இன்னொருத்தருக்கு வரல அப்படின்னா அதெல்லாம் வந்து எப்படி வேணாலும் நடந்துட்டு போகலாம்.
ம் ம் ம்.
ஆனால் அதிகம் பேர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்கன்றது அதிகம் பேருடைய சப்கான்ஷியஸ் மைண்டு.
ஆமாம்.
இப்படி அடிக்கணக்கு போடுறதுல தான் ஒருத்தர் செக் பண்ணுறத, ஒருத்தர் வச்ச பாயிண்ட்டை இன்னொருத்தர் செக் பண்ண முடியும்.
ம் ம் ம்.
இது எல்லாம் புரிஞ்சிக்காம நானும் செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு கால் வருது, அந்த பக்கம் ஒரு கால் வருதுன்றாங்க.
கண்டிப்பாண்ணே.
இது
அதாவது நம்ம நல்லா பார்க்குற பாயிண்ட்டு கூட நம்ம கரெக்டாக வந்து போடுற பாயிண்ட்டை கூட மாறி போய் நம்ம மைண்டை மாற்றி மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நம்மளை நாம் ஏமாத்திக்கிறது இதெல்லாம் வந்து.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உண்மைண்ணா.
அதே
நம்மளே நம்மளே நம்ம ஏமாற்றிக்கிறோங்க அது.
ஆமாம். அதே போல் ஒரு பாயிண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, மக்கள் விவசாயிங்க தெரிஞ்சிக்காத ஒன்று உண்மை என்ன தெரியுங்களா?
ஆ.
தான் பாயிண்ட்டுக்கு சொல்கிறதுக்கே உறுதி சொல்கிறதுக்கு முடியாத ஒரு நிலைமையில இருந்துக்கிட்டு அடுத்தவங்க பாயிண்டில் போயிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பக்கம் ஒரு இது இந்த பாயிண்ட் வந்து எனக்கு அவ்வளோ வேலை செய்யலைன்னு முடிச்சிடுறாங்க கதையை.
ஆ ஆ. ம் ம் ம்.
முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பாயிண்டில் ஓட்டுறதுக்கு காரணமாயிடுறாங்க.
ம் ம்.
இப்படி எதையாவது ஒன்று சொல்லி போகிறாங்க. இவங்களுக்கு அதில் வந்து சரியான ஒரு பதில் சொல்ல முடியாததுனால ஒரு பக்கம் இப்படி சொல்லி போகிறாங்களா,
ஆ.
இன்னும் இவங்க நம் பாயிண்ட் ஓட்ட முடியாது போயிடுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்களா, இன்னும் எத்தனையோ.
ஆ. ம் ம்.
இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் வச்ச பாயிண்டாக இருந்தாலும் அதில் நம்ம இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, முதல்ல நான் போயிட்டு வச்சிருவேன், என் மன விருப்பம் பிரகாரம் வச்சிருவேன், எனக்கு எதையும் காட்டாதீங்கன்னுவேன்.
ம். ம். ஆ.
நான் பார்த்து முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் காட்டுங்கன்னுவேன்.
ம் ம்.
எனக்கு நான் வச்ச பாயிண்ட்டு அந்த இடத்துல அடிக்கணக்கு போடுறதுக்கு உடம்புக்கு முடியாது.
ஆ.
ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கும், பெண்டலத்தை எடுத்து தொட முடியாது. ஒரு பக்கம் வந்து தேங்காய் எடுக்கலான்னு பார்த்தா பக்கத்து நிலத்துக்காரர் வந்து பேசிக்கின்னு இருப்பார்.
இன்னைக்கு நடந்த விஷயத்தையே பார்த்துங்க.
கண்டிப்பாண்ணா.
இப்போ எவ்வளோ கடுப்பேறும் ஒரு மனுஷன் வந்து நான் நடந்து வந்துட்டு இருக்கிறேன், சரம் வந்த இடத்துல நான் எனக்கு தேங்காய் எழுந்துச்சு, இதை கவனிக்கிறேன், டப்புன்னு திரும்பி பார்க்குறேன், அந்த பக்கம் எங்கேயோ கழனியில் தண்ணி இருந்தால் தண்ணி கழனிக்கு எழுந்துட்டு இருக்குமோ, கழனியில் இருக்கிற தண்ணி தேங்காய் எழுந்துட்டு இருக்குமோன்னு டப்புன்னு எண்ணத்தை திசை திருப்புறாரு.
ஆ. கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா.
நான் ஒரு சரத்தை பிடிக்கிறதுக்கு நான் போராடிங்கிறாங்க.
ஆ ஆ.
அப்போ இந்த மாதிரியெல்லாம் சூழலில் வந்து அடிக்கணக்கு போடுறது, டெப்த்து போடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆ.
ஒரு இடத்துல போயிட்டு பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ணுறோமோ, கரெக்டாக பண்ணுறோமோ தப்பாக பண்ணுறோமோ அது தேவையே இல்லை.
ம் ம் ம்.
நான் என்ன சொல்கிறேன், நம்ம பாயிண்ட்டே வைக்கலனா கூட எனக்கு இந்த இடத்துல எத்தனை அடியில் தண்ணி இருக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லணும்.
ஆ ஆ.
அப்படி சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, சொல்கிறேன், அப்படி சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல எத்தனை அடியில் இருக்குதுன்னு அப்படியே போட்டு எடுக்கிறதுக்கு நமக்கு தெளிவு வேணும்.
ம் ம்.
இப்போது இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு இடத்துல பாயிண்ட் வைக்கிறது அதுதான் அங்கே மையன்றது கிடையாது.
ஆ
அது எப்படி வேணாலும் இருக்கலாம், தப்பாக கூட இருக்கலாம், சரியாக கூட இருக்கலாம்.
ஆ ஆ ஆ.
அதை நம்ம போய் உள்ளே பார்க்கல.
ஆ.
நம்ம இன்னொருத்தர் கூப்பிட்டு வந்தால் பக்கத்தில் மையன்னுவார், இன்னொருத்தர் கூப்பிட்டு வந்தால் அந்த பக்கம் மையன்னுவார், இதெல்லாம் ஒன்று சொல்லின்னு இருப்பாங்க.
ம் ம்
இங்கே தாங்க பாயிண்ட்டு, இங்கே தான் 4 கூடுது, இங்கே தான் 5 கூடுதுன்னு.
ம் ம்.
மையமே இல்லை அப்படின்னா கூட இத்தனை அடியில் தண்ணி இல்லாமல் போடுமா அந்த இடத்துல நம்ம போர் போட்டோம்னா?
அது சொல்ல முடியாதுண்ணா, எப்படி வேணாலும் நடக்கும்.
எப்படி வேணாலும் இருக்கும். எதுவுமே இல்லாத இடத்துல, யாருமே பாயிண்ட் வைக்காத இடத்துல கூட போர் போட்டால் தண்ணி வரும்.
ஆ. ஆமாண்ணா.
ஆழ போனாலும் வந்துடும் எப்படியாவது, இல்லை மேலேயே கூட வந்துடும்.
ஆ ஆ.
அப்போ எதுவுமே பாயிண்டே இல்லைன்னா கூட அந்த இடத்துல அடிக்கணக்கு போடுறது தான் முக்கியன்ற நான்.
ஆமாண்ணா.
அதை விட்டுட்டு நேராக போய் ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல மையங்குதுன்ட்டு வச்சுட்டு ஓடுறதெல்லாம்.
ஆ ஆ.
அப்போ ஒருத்தர் வச்ச பாயிண்ட்டு ஆய்வு செய்யறது வந்து அடிக்கணக்கு போட்டு கன்ஃபார்ம் பண்ணணுன்ற நான்.
ம் ம் ம்.
இது எல்லாம் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா என் பாயிண்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்டாங்கன்னா அந்த இடத்துல போட முடியாது, வீட்டில் போய் போட்டு சொல்கிறேன்னு வந்துடுவேன்.
ஆ ஆ ஆ.
வந்துட்டு என்ன பண்ணுவேன், நான் வச்ச பாயிண்ட்டுங்களை முதல்ல ஆய்வு செய்வேன்.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு தனியாக வந்து அடுத்தவங்க வச்ச பாயிண்ட்டை ஆய்வு செய்வேன்.
ம்
இந்த அத்தனை பாயிண்ட் ஆய்வு செய்யணும்னா ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் நான்.
ம்.
இதில் அதிகமான சரம் எது எதில் காட்டிக்குது, இப்போ என் 2 பாயிண்ட்டு இல்லை வேறு ஒருத்தர் பாயிண்ட்டில் மொத்தத்தில் அதிகமாக இந்த பூமியில் எத்தனை பேர் ஒரே அடி ஆழத்தை காட்டுறதுன்னு கணக்கு போடுவேன்.
ஆ.
போட்டு எனக்கு மனசுக்கு எந்த பாயிண்ட் வந்து நல்லா சரம் காட்டுறதோ அந்த பாயிண்டில் வந்து காமிச்சிருக்கிற சரத்துங்களை மட்டும் சொல்லுவேன்.
ம்
அதுக்கு முன்னே வந்து ஒரு சில நேரம் அப்படியே சொல்லி விட்ருவேன் எல்லாத்தையுமே.
ம் ம்.
அது ரொம்ப தப்பான விஷயம்னு நானும் இடையில புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஆ.
அதனால் எந்த சரம் வந்து அதிகமாக காட்டுறதோ அதில் வந்து ஆழத்தில் இருக்கிற சரத்தை மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லிவிடுவேன் அவங்களுக்கு.
ம்
இதில் மேலே ஏன் ஆழத்தில் இருக்கிறது சொல்கிறேன்னா, மேலே இருக்கிறது பருவநிலையில் வந்து தண்ணி இல்லாமல் கூட போய் எம்டி கேப்பாக விழும்.
ம்
உள்ளே இருக்கிறது நமக்கு பருவநிலை அந்த இடத்துல தண்ணி கிடச்சிரும், லெவல் கீழே இருக்கிறதுனால. அப்போ என்னன்னா மெயினான விஷயம், ஒரு பாயிண்ட் எம்டி கேப் விழுதுறன்னா அதான் ஆதாரம் நமக்கு உள்ளே போகிறதுக்கு. கேப்பே வீழ அப்படின்னா அது எது வேணாலும் நடந்துட்டு போகிறதுக்கு 90% வாய்ப்பு உண்டு. அதனால் இப்படியெல்லாம் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி பண்ணால் ஒரு பாயிண்ட் பண்ண ஓட்டுறதுக்கு நாள் ஆகும்,
கண்டிப்பாண்ணா.
அதிகமாக வைக்க முடியாது. அதை விட்டுட்டு நேராக போய் போடுங்க, 1000 அடி தண்ணி கிடைக்கும், 3 இன்ச்சு வரும், 2 இன்ச்சு வரும்னா போட்டால் டக்கு டக்குன்னு வீடியோ போட்டுங்க எடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுதான் என் பக்கம் இருக்கிற ரயிலு. இதில் வந்து நானே போராடணும் ஒவ்வொன்றுத்துக்கும். ஆனால் இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிறவங்க நான் வச்ச பாயிண்ட்டுக்கு இல்லை, யார் வச்ச பாயிண்ட்ல இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதையும் புரிஞ்சுங்க. வேலை செய்யுது வேலை செய்யுதுன்னு. இந்த வேலை செய்யறது என்ன காரணம்னா, இவங்கெல்லாம் வந்து தண்ணிக்கு வேலை செய்யுதுன்றது இவங்களுடைய நினப்பு. இவங்க நினப்பு இல்லை, இவங்களுக்கு தெரியும் தண்ணிக்கு வேலை செய்யலை அதுன்னு சொல்லிட்டு விவசாயிங்க நம்புகிறாங்க. அதனால இவங்க சொல்லி எடுக்கிறாங்க. எங்கன்னா நம்பி மாட்டோம், எங்கன்னா சொல்லி மாட்டோம். நான் என்ன சொல்ல போகிறேன், அடுத்தவங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது நல்லா தான் இருக்கும், நமக்கு பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? அடி கணக்கு போட்டு கன்ஃபார்ம் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு டேலண்ட் வளர்த்துக்கினா போதுன்ற நான்.
கண்டிப்பாண்ணா.
அதுவே ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏமாற்றத்தை தரும்போது எதுவுமே இல்லாத 3 சரம் இந்த பக்கம் வருது அந்த பக்கம் வருன்றது ரொம்ப ஏமாற்றமான விஷயம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை போல் விவசாயிங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.